Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இப்போது நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, விதவை கோலங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற வெண்ணிற ஆடை, வெண்ணிற சேலையை உடுத்தி கொண்டிருக்கிறதை பற்றியும், அதன் கணவர் இழந்த பெண்கள் தாலியை கழட்டி மாங்கல்யத்தை கழட்டி வைத்ததையும் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். திரைப்படங்களில் எப்படி வந்தது, அது வந்து எத்தனை ஆண்டு காலம் வந்தது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். விதவையே விதவைன்னு சொல்லக்கூடாது, கைமண் தான் சொல்லணும்னு சொன்னது போய் இன்றைக்கு வந்து எப்படி எப்படியோ மாறிடுச்சு. நம்ம அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளார நான் போக விரும்பலை, ஏன்னா அது உணர்வு ரீதியான விஷயம். நான் வந்து திரைப்படங்களில் அது எப்படி காட்டினாங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே சமயத்தில் அந்த ஆண்டு காலங்களில் அன்றைய காலகட்டத்தில் மக்களின் மன உணர்வு அப்படி இருந்துச்சுங்கிறதையும் சொல்ல வரேன். அறுபத்தைந்தில் வந்த படமான வெண்ணிற ஆடையில் அந்த கதையின் நாயகி ஜெயலலிதா த நினைவு இழந்தவராக, ஆனால் நார்மலாக தான் இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு நினைவு பழசு மறந்துருக்கும். அந்த பழசு ஞாபகத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் தன் கணவன் திருமணமான உடனே இறந்து விட்டான்ங்கிற நினைவுக்கு வந்து உடனே, அதாவது அவங்க அந்த கணவனுடனே வாழவே இல்லை, அந்த கணவனுக்காக வெண்ணிற ஆடையை ஏற்றுக்கொள்வாங்க, அந்த கணவனுக்கு செய்கிற மரியாதையாக. அதே போல் எண்பத்தி ஐந்தில் வந்த படமான சிறையிலும் லக்ஷ்மி தன்னை கெடுத்த குடிகாரனான ராஜேஷ் இறந்த பிறகு அவருக்கு செலுத்துகின்ற மரியாதையாக வெண்ணிற ஆடையை ஏற்றுக்கொள்வார். இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எழுபதில் வந்த படமான புவனா ஒரு கேள்விக்குறியில் சிவகுமாருக்கு தான் இவங்க குழந்தை உண்டாகி கர்ப்பமாக இருப்பாங்க, குழந்தை பிறக்கும் சுமித்ராவுக்கு. ஆனால் வந்து அவங்க சிவ சிவகுமார் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. ரஜினிகாந்த் அடைக்கலம் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் ரஜினிகாந்த் இறந்ததும் இவங்க விதவை கோலம் போனாங்க. அந்த காலகட்டத்தில் மக்கள் இந்த விதவை கோலம் அப்படி அதனால் ம ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாலும் இந்த திரைப்படங்களில் அது வந்து ஒரு உணர்வு ரீதியாக யாருக்காக விதவை கோலம் பூணணுமோ அவங்களுக்காக ச பூணாமல், அவங்களுக்காக அந்த கோலத்தை ஏற்றுக்கொள்ளாமல், பா நல்ல மனிதர்களுக்காக, அந்த நல்ல ஆத்மாவிற்காக அவங்களுக்கு செலுத்துகின்ற மரியாதையாக அந்த படங்களில் காட்டினாங்க. இந்த ஒரு சென்டிமெண்ட்டு, இந்த ஒரு இதெல்லாம் வந்து ஒரு சில படங்களில் தான் வந்தது. அது எப்போ மாறிச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாய தொண்ணூறுகளில் வந்த புதுமை பெண் எல்லாத்தையும் இந்த தாலி எல்லாத்தையும் அடித்து போட்டு தாலி கழட்டி போடுற அந்த புதுமை அந்த தளத்திற்கு மாறிச்சு. மக்களின் உணர்வுகளும் மாறிச்சு. இன்றைக்கு லிவின் கலாச்சாரம் வரைக்கும் வந்துச்சு. கல்யாணமே வேணாம், வேணுங்கிற வரைக்கும் விரும்பி இருக்கலாம். அப்படி கல்யாணம் முறைப்படி பண்ணிக்கிட்டாலும் எத்தனை கல்யாணம் வேணால் பண்ணிக்கலாம், எத்தனை டைவர்ஸ் வேணால் பண்ணலாம், எத்தனை ஆண்டு காலம் கழித்து பண்ணலாம், குழந்தைங்களுக்காக சேர்ந்து வாழ்வது அதெல்லாம் போயிடுது. இந்த திரைப்படங்கள் ஒரு புறம் பார்த்தோம்னா உணர்வு, நம்ம அன்றைய காலகட்ட மக்களின் உணர்வுகளை நமக்கு வெளிப்படுத்துகின்றதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள்.